பட் அவங்க கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ கூட ஒரு தாட் என்னன்னா, அங்கேருந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு தாட் அந்த அளவுக்கு இருக்கு. யாரை பார்த்தாலும் இந்த ஒரு பொண்ணை பார்க்குறேன், இந்த அவங்கள மாதிரி நடக்கிறாங்க, அவங்கள மாதிரி சிரிக்கிறாங்க, ஹேர் ஸ்டைல் அவங்கள மாதிரி இருக்குது, ட்ரெஸ் அவங்கள மாதிரி போடுறாங்க, பேசுறது அவங்கள மாதிரி இருக்குது, சிரிக்கிறது அவங்கள மாதிரி, யாரை பார்த்தாலும் அவங்களோட ஞாபகம் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை தாண்டி ஒரு பொண்ணை நான் அவங்களா பார்க்காம அவளா பார்த்தேன்னா மேபி.
உங்க நேம் என்ன ப்ரோ?
ஆதம் அன்சாரி.
ஓகே அதம், நீங்க எங்கேருந்து வரீங்க?
நான் திருநெல்வேலிக்கா.
இப்போ உங்க லைஃப்லயே ரொம்ப மிஸ் பண்ற பர்சன் யாருன்னா இருக்காங்களா?
என் லவ்வர் தான்க்கா.
எத்தனை வருஷம் அவங்க?
நான் சொல்லாமல் ஒரு வருஷம் பண்ணிட்டு இருந்தேன். ஃப்ரெண்டாக இருந்தேன். அவள் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப நம்புவாளா. ஸோ அதனால் எங்கே ப்ரப்போஸ் பண்ணிட்டா நம்ம விட்டு போயிடுவாளோ, ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்காம போயிரும், ரொம்ப பயந்து சொல்லாமலே இருந்து ரெண்டாவது வருஷத்தை அவளே ப்ரப்போஸ் பண்ணா. நம்ம உடனே அப்படியே சீனை போட்டோம், ஃப்ரெண்டாக இருந்து லவ் பண்ண முடியும், அதெல்லாம் வரக்கூடாது, செட் ஆகாது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே சொல்லி அப்படியே ஒரு 2 வருஷம் போயிட்டு இருந்தேன். மொத்தமாக பார்த்தா நான் 3 வருஷம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பிரிஞ்சு மறுபடியும் 2 வருஷம் ஆயிடுச்சு.
பிரிஞ்சு 2 வருஷம் ஆயிடுச்சா? சாரி. இப்போ அவங்களுக்கு எதனா கவிதைனா என்ன சொல்வீங்க?
கவிதைனா அவ நாங்கள் பிரிஞ்சதுக்கப்புறம் அவள் பிறந்த நாளைக்காக ஒரு கவிதை எழுதி வச்சிருந்தேன்.
இருக்கா? அது இருக்கா?
ஆ, இருக்கு, மொபைலில் இருக்கு.
கொஞ்சம்.
ஆ. எங்கும் காதல், எப்பொழுதும் காதல், எப்படியும் காதல், எதற்கெடுத்தாலும் காதல், காதல், காதல். காதல் கண்டவுடன் வருவதா இல்ல காணாமல் வருவதா? இதயத்தால் வருவதா அல்ல இணையத்தால் வருவதா? பருவத்தால் வருவதா அல்ல பார்வையால் வருவதா? உருவத்தால் வருவதால் அல்ல இந்த உலகத்தால் வருவதால்? சிலர் காதலை சொல்லி தவிக்கின்றனர், சிலர் காதலை சொல்ல தவிக்கின்றனர். காதல் ஒரு மனிதனை அந்த கடலையும் கலங்க வைக்கும், அந்த மலையையும் உடைக்க வைக்கும். எந்த ஒரு வில்லனுக்குள்ளும் ஒரு ஹீரோ உண்டு, அந்த ஹிட்லருக்குள்ளும் ஒரு காதல் உண்டு.
இப்போ அவங்க திருப்பி வந்தாங்கன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
அதை தான் டெய்லியும் நினச்சிட்டு இருக்கேன். பட் அவங்க கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ கூட ஒரு தாட் என்னன்னா, அங்கேருந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு தாட் அந்த அளவுக்கு இருக்கு.
ஆக்சுவலி வந்து ஒரு ட்ரூ லவ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க அவங்கள இன்னியுமே நினைச்சிட்டு இருக்கீங்கன்ற போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு ஒரு விஷயம் நம்ம இழக்கிறோம் அப்படின்னா இன்னொரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்துட்டு இந்த தனுஷ் மூவி மாதிரி தான் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? மேபி காட் வந்து ஒரு நல்ல ஒரு இது கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ அதை நினச்சி ஃபீல் பண்ணாம நெக்ஸ்ட் என்னமோ அது பார்க்கலாம். இப்போ நீங்க லவ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு உங்களுக்கு?
இதுக்கப்புறம் லவ் பண்ணாவா?
இல்லைங்க, தோண மாட்டேங்குது. யாரை பார்த்தாலும் இந்த ஒரு பொண்ணை பார்க்குறேன், இந்த அவங்கள மாதிரி நடக்கிறாங்க, அவங்கள மாதிரி சிரிக்கிறாங்க, ஹேர் ஸ்டைல் அவங்கள மாதிரி இருக்குது, ட்ரெஸ் அவங்கள மாதிரி போடுறாங்க, பேசுறது அவங்கள மாதிரி இருக்குது, சிரிக்கிறது அவங்கள மாதிரி, யாரை பார்த்தாலும் அவங்களோட ஞாபகம் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை தாண்டி ஒரு பொண்ணை நான் அவங்களா பார்க்காம அவளா பார்த்தேன்னா மேபி பார்க்கலாம், அது போதும், வேற எதுவும் தேவையில்ல. மேபி மறப்பானான்னு தெரியல, மறந்தா பார்க்கலாம்.
மேபி இவங்களை விட பெஸ்டா வந்தா இவங்களை நீங்க மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல வந்து ட்ரஸ்ட் தான் வந்து இடிக்குது இல்லையா? இப்போ அப்படி இல்லாம உங்களை ஃபுல்லாவே புரிஞ்சுக்கிட்டு உங்களோட பாஸ்டையும் ஏத்துக்கிட்டு ஒரு பர்சன் வந்தாங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
இப்போ கேட்டால் முடியலன்னு சொல்லுவேன். மேபி டைம் எல்லாத்தையும் ஹீல் பண்ணு சொல்லுவாங்க.
மேபி உங்களை மாதிரி ஃப்ரெண்ட் ஆயிட்டு கூட ஒரு ஃப்ரெண்டு
ஆகலாம், அதான் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் இப்போ நான் கரண்ட் மைண்ட் செட்டில் கேட்டால் கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லுவேன். ஏன்னா அப்படியே ஒன்று பார்த்துட்டேன், அதுவே போதும்னு தோணுது. ஆனால் லைஃப் லாங் தனியாக இருந்துட முடியாது, கரெக்டு தான். பட் பார்க்கலாம், மேபி டைம் ஆக ஆக ஹீல் ஆனானா மறந்தேன்னா, ஏதாவது ஒரு பொண்ணு என்னை மறக்க வச்சாங்கன்னா பார்ப்போம்.